என்னுடைய பேர் கே முருகேசன், அண்ணா நகர். மும்மொழி கொள்கை என்பது தேவையில்லாத ஒன்று. ஏன் தேவையில்லை என்று சொன்னால், இது மறைமுகமாக இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக முழுக்க முழுக்க இந்தியை கொண்டு வருவதற்கான ஒரு திட்டம். ஆனால் ஏதேனும் ஒரு ஒரு மொழி படித்தால் போதும் என்று சொல்வார்கள். ஏற்கனவே மும்மொழி கொள்கை இருக்கிற மாநிலங்களில் இந்தி அல்லாத பிற மொழியை எத்தனை பேர் கற்றுக்கிட்டாங்கன்னு ஒரு பட்டியலை கேட்டால் மத்திய அரசு ஜீரோன்னு சொல்லும். எனவே ஒரு மொழி இன்னொரு மொழி மீது திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஜப்பான் போகிறோம்னா ஜப்பானில் நம்ம வந்து ஜப்பான் மொழியை யாருமே சொல்லாமல் கற்றுக்க போகிறோம். தாய்மொழியை நன்றாக படிக்க வைப்பதும் உலகத்தை இணைக்கிற ஆங்கிலத்தை இரண்டாவது மொழியாக படிப்பதும் போதுமானது. தமிழ்நாடு இந்தியாவிலேயே ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் ஆங்கிலத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தது. அது ஒரு இணைப்பு மொழி, உலகத்தையே இணைக்கிற மொழியாக இருந்தது. இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு மொழி மூன்றாவது மொழியை படிச்சுக்கன்னா உடனே தமிழ்நாட்டில் தான் பெரிய அளவுக்கு எதுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாக அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு வயலில் ந மாடு மேய வருதுன்னா உடனே எந்த வயக்காரன் நல்லா விளைஞ்சிருக்கோ அவன் தான் ஓடி போய் மறைச்சி காப்பாற்றணும்னு நினைப்பான். அதே மாதிரி தான் உலகத்திலேயே இந்திய மொழிகளில் வெளிமா வெளிநாடுகளில் ஆட்சி மொழியாக இருக்கிற ஒரே தகுதி பெற்ற மொழி வந்து தமிழ் தான். தமிழ் மேலே நான்கு நாடுகளில், ஐந்தாறு நாடுகளில், நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பேச்சு மொழியாகவும் ஐந்தாறு நாடுகளில் ஆட்சி மொழியாகவும் இருக்கிற தகுதி பெற்றிருக்கு. எனவே ஒரு மொழியை அழிக்கணும், தமிழ்நாட்டை படிய வைப்பதற்கான ஒரு வேலை ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் இருமொழி கொள்கையே போதுமானது. அவரவர் தாய்மொழி ஆங்கிலம், இதுவே போதுமானது. இந்தியை கொண்டு வருவதே மறைமுகமாக அடுத்த கட்டத்துக்கு வடமொழியை, சான்ஸ்கிரிட்டை கொண்டு வருவதற்கு ஒரு கூட்டம் இதை வேலை பார்த்து கொண்டிருப்பதாகவும் ஊடகங்களிலே வருகிற செய்தியை அறிய முடிகிறது. என்னை பொறுத்த வரையில் இருமொழி கொள்கை எல்லா மாநிலங்களுக்கும் போதுமானது. இல்லையா, இருக்கிற இருபத்தி ரெண்டு மொழிகளையும் அரசியல் அட்டவணையில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த மொழிகள் அத்தனையும் ஆட்சி மொழியாக்கலாம். இன்றைக்கு மொழி மாற்றம் செய்வதெல்லாம் ஒன்றும் பெரிய கடினமான வேலைகள் அல்ல, அதையும் செய்யலாம். அதுக்கெல்லாம் ஒன்றும் தடைகள் கிடையாது. ஏதோ இதை அரசியலாக்குவதற்கு, வேறொரு அரசியல் பிரச்சனையை மறைப்பதற்கு ஏதோ நடத்தப்படுகிற நாடகம் போலவும் ஒரு பக்கம் என்ன தோன்றுகிறது.